நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
Tiruvannamalai மாவட்டம் செய்யாறு அருகே அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்த நெல்லுக்கு உரிய நேரத்தில் பணப்பட்டுவாடா செய்யவில்லை என கூறி விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த மார்ச் மாதம் முதல் கொள்முதல் செய்யப்பட்ட இருபத்தையாயிரம் நெல் மூட்டைகளுக்கான இரண்டு கோடி ரூபாயை இரண்டு மாதங்களுக்கு மேலாகியும் பட்டுவாடா செய்யவில்லை என விவசாயிகள் தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து டிபிசியில் நெல் போட்டோம். நெல் போட்டு மூணு மாதம் ஆகுது. இது வரைக்கும் எங்களுக்கு வந்து வந்து சேரல. அதெல்லாம் வந்து எங்களுடைய குடும்பம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது விவசாயிகளுடைய குடும்பம் வந்து எல்லாமே குழந்தைங்க ஸ்கூலில் சேர்க்க முடியல, விவசாயம் பண்ண முடியல, கல்யாணம் கல்யாணம் இதுக்கான பண்ண முடியல. நாங்கள் பேங்க்ல லோனுக்கெல்லாம் வந்து லோன் கட்ட முடியுது. இப்போ வந்து பேங்க்கெல்லாம் வந்து வீட்டில் வந்து நிற்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு சிபில் ஸ்கோர் ஏறுது, இது நீங்க கட்டியே ஆகணும், உங்களுக்கு அங்கே நீங்கள் பணம் கொடுக்கலாம், என்ன பண்ண முடியும் எங்களை கேள்வி கேட்கறாங்க. நாங்கள் என்ன பண்றோம், விவசாயம் அடுத்த விவசாயமே எங்களால் செய்ய முடியல. இப்போ எங்களோட ஆடு மாடு இதெல்லாம் விற்று நாங்கள் அடுத்த விவசாயம் பண்ணக்கூடிய நிலைமையில இருக்கோம். இப்போ எங்களோட வந்து எங்களுடைய வாழ்வாதாரமே வந்து விவசாயம் தான். விவசாயத்தை நம்பி இருக்கும்போது எங்களுக்கு அந்த குறிப்பிட்ட கொடுப்பு நான் வந்து கவர்மெண்ட்டை நம்பி தான் நான் ஒரு இது கொடுக்குறோம். கவர்மெண்ட் ஒரு கொண்டு வந்திருக்காங்க, டிபிசி கொண்டு வந்திருக்காங்க, அதை நம்பி தான் கொண்டு வந்து போடுறோம். இப்போ வந்து அதே பிரைவேட்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் நாங்கள் மாட்டி இது பண்ணதுல எங்களுக்கு எதுவுமே கிடைக்கலைங்களே. எங்களுடைய வாழ்வாதாரமே முற்றிலுமா பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் ஒருத்தர் ரெண்டு பேருங்க குறைஞ்சபட்சம் வெம்பாக்கத்தில் மட்டும் ஒரு ஐம்பது கிராமத்துக்கு மேலே இருக்காங்க. ஒவ்வொரு கிராமத்திலையும் ஆயிரம் ஏக்கர் கூட ஐம்பது ஐம்பது கிராமம் இருக்கு. ஐம்பது ஏக்கருடைய நிலத்துடைய விவசாய நிலத்துடைய கொள்முதல் அவங்க கிட்ட இருக்கு. இதுக்கு எங்களை எப்போ எங்களுக்கு எப்போ நீங்க கொடுப்பீங்க? இன்னும் எவ்வளவு நாட்கள் தள்ளுவீங்க? இல்லை இதனால எங்களுக்கு என்ன ஒரு சப்சிடி கொடுப்பீங்களா? இல்லை இதுக்கு வேற இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுக்க கொடுக்க போறீங்களா? அட்ஜஸ்ட் கொடுப்பீங்களா சொல்லுங்க. இல்லை யார் வந்து முன்னாடி நிற்க போறீங்க? நீங்க வந்து ஒரு இது கொடுக்குறீங்க, லிஸ்ட் கொடுக்குறீங்க. லிஸ்ட்ல என்ன கொடுக்குறீங்க? ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல வந்து எங்களுடைய டீடைல்ஸ், பேங்க் டீடைல்ஸ், எங்க அட்ரஸ் தான் கொடுக்குறீங்க. நீங்க வாங்கின உங்க டீடைல் யாரா கொடுக்குறீங்க? இந்த கம்பெனி, இந்த நிறுவனம் நாங்க இது கொடுத்துருவோம் சொல்லிட்டு முதல்ல நீங்க பிரைவேட், நீங்க கவர்மெண்ட் வந்து பிரைவேட்ல கொடுத்தது நீங்க உங்களுடைய அண்டர்டேக்குங்க. அது எங்க விவசாயி நாங்களே பாதிக்க வைக்கிறீங்க? இங்க கவர்மெண்ட்ல நான் கொடுத்து பிரைவேட் வந்து எடுத்துக்கிறாங்க சொன்ன நாங்க உங்களுடைய அண்டர்டேக் லிங்க் இருந்தாக்கா அது நீங்க நீங்க பதில் சொல்லுங்க. எங்களுக்கு எங்க பையன் பணத்தை கொடுங்க. எங்களுக்கு கவர்மெண்ட் தான், நாங்க கவர்மெண்ட் நம்பி தான் கொடுத்தோம். எங்களுக்கு தேவை கவர்மெண்ட் தான். கவர்மெண்ட்ல நீங்க கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்க பிரைவேட் காரன் நீங்க எப்படா வாங்கிங்க? ஏன்னா விவசாயம் வைத்து இது கிடைக்கிறீங்க. நீங்க நீங்க எப்ப கொடுப்பீங்க? யாருக்கு அசூரன்ஸ் கொடுக்குறது? எப்ப வரும்? குறிப்பிட்ட தேதியாக இருப்பீங்க. இல்ல ஒரு பேப்பர்ல இஷ்யூ கொடுங்க, இந்த தேதியில எல்லாருக்கும் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஏன் ஒவ்வொரு எல்லா எல்லா மாவட்டத்திலும் எல்லா இடத்துலயும் விவசாயம் பாதிக்கப்படுறாங்களா? எல்லாரும் டோட்டலா இஷ்யூ கொடுங்க, பேப்பர்ல ஒரு மீடியால கொடுங்க, இந்த மாவட்டத்துக்கு இத்தனை தேதி உங்களுக்கு வந்துடும் அமௌண்ட் சொல்லிட்டு ஒரு இஷ்யூ கொடுங்க. நாங்க அதை பார்த்து இருப்போம்ல. எங்களுடைய வயிற்று பிரச்சனைக்கா நாங்க எங்க போக வேண்டிய அவசியம் இல்லையே. இந்த மாவட்டத்துக்கு இத்தனை தேதி வருங்க, இந்த தேதி வரும் ஒரு பேப்பர்ல ஒரு மீடியால கொடுங்க, அசூரன்ஸ் கொடுங்க. அது அது கூட கொடுக்க முடியாது. அப்புறம் என்ன பண்ண முடியும்? அப்ப நாங்க எத்தனை பேர் இருக்கிறது?
இந்த துறை அதிகாரி இந்த மாவட்டத்துக்கு இந்த தேதியில உங்களுக்கு கொடுக்குற அமௌண்ட் அப்படின்னு ஒரு பேப்பர்லயே ஒரு மீடியா நியூஸ்ல கொடுங்க. நாங்க அதுல அந்த பேங்க்ல அந்த டைம் போய் வாங்கிக்கிறோம். நீங்க டிபிஎஸ் நெல் வாங்க மட்டுமா வாங்க வாங்க இல்ல, எங்க பணத்தை நாங்க கேட்கிறோம். இந்த தேதியில ஒரு நாங்க அவங்களுக்கு நாங்க வாங்கின கடங்காரருக்கு அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்ல, இந்த தேதியில ஒரு மாதிரி நம்ம கொடுக்குறோம்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாம நீங்க போனே எடுக்க மாட்டீங்க. எங்களுடைய எதுவும் இல்லை, எங்களுடைய நெல் கொள்முதல் நெல் தான் எடுத்து போயிட்டீங்க, எங்களுடைய ரத்தத்தை மட்டும் உறிஞ்சி எடுத்து போயிட்டீங்க. எங்களை வந்து மன உளைச்சல் ஏன் ஆகுறீங்க அப்படியே? இதனால எத்தனை பேர் மன உளைச்சல் ஆகி சூசைட் பண்ணிருக்காங்க தெரியுங்களா? எத்தனை குடும்பம் அழிஞ்சு போயிருக்கு.
வாரத்தில் வரலன்னா அது மாதிரி தான் ஆகும்.
இது அடுத்து அடுத்து இன்னும் தொடரக்கூடாதுங்க. முதல்ல வந்து எத்தனை தேதியில கொடுங்க.
இன்னைக்கு நாளைக்கு ஏதாவது ஒன்று தெரிஞ்சாகும்.
இப்ப எங்களுக்கு வந்து ரெக்கார்ட்ல கொடுங்க, ரைட்டிங் ரெக்கார்ட்ல கொடுங்க. நீங்க எந்த நீங்க யாரா இருந்தாலும் சரி, நாங்க எங்ககிட்ட வாங்கிறீங்களா ரைட்டிங் ரெக்கார்ட்ல இத்தனாம் தேதி இங்க வருது, உங்களுக்கு இந்த பைசா வருது, இந்த பேங்க்குக்கு வருது, இந்த மாவட்டத்துக்கு வருது, இந்த டிஸ்ட்ரிக்ட் வருது அப்படின்னு ரேட்டிங்ல கொடுங்க. கொடுத்தா நாங்க ஏன் விவசாயம் நாங்க போராட போறோம்? என்னங்க தொண்ணூறு நாளாங்க நீங்க வீட்டாண்ட வந்து நிக்கிறீங்க, எங்க பொருளை ஜப்தி பண்றீங்க, எல்லாம் எடுத்துட்டு போறீங்க.
வீட்டாண்ட வீட்டாண்ட வந்துடுறாங்களே.
என்ன பண்ணி சிபில்ல சிபில்ல வைக்கிறீங்க. நாங்க அடுத்த லோன் வாங்க முடியுமா?
ஒரு நாள் தான்.
சிபில் சிபில் நான் பணம் கட்டல, இப்ப மூணு மாசமா எங்க சிபில்ல போடுறீங்க. அடுத்த நாள் நாங்க லோன் எப்படி வாங்குறது? அப்ப வாழ விவசாயம் எல்லாமே எப்படி அழிஞ்சு போறது? விவசாயத்தை அழிக்கிறதுக்காக பண்றீங்களா? அதே சொல்லிடுங்க. விவசாயம் நீங்க யாரும் வாழக்கூடாது, நீங்க அழிஞ்சு போங்க, அதுக்காக காப்பீட்டை உள்ள கொண்டு கொண்டு வரீங்களா? இது திட்டமிட சைட் மாதிரி செய்யுது எங்களுக்கு நீங்க சொல்றது செய்யறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.